1985ஆம் ஆண்டில் இருந்து வடகிழக்கில் தமிழர்களுக்காக, தமிழர்களுக்கு மீது இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக குரல் கொடுத்த ஊடகவியலாளர்கள் சுமார் 35 பேர் வரை படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இலங்கையை பொறுத்தவரையில் 43 ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்று வரை அந்த ஊடகவியலாளர்களுக்கான நீதி விசாரணைகள் முறையாக நடாத்தப்பட்டு அவர்களை படுகொலை செய்த கொலையாளிகள் குறித்தோ அல்லது குற்றவாளிகள் குறித்தோ எந்தவித நடவடிக்கையும் எந்த அரசும் எடுக்கவில்லை. இலங்கையில் கடந்த 70 ஆண்டுகளுக்கு மேலாக வடகிழக்கில் உள்ள தமிழ் சிறுபான்மை இனத்தினர் தங்களது உரிமைகளை கோரி போராடி வருகின்றார்கள். அகிம்சை வழியிலும் ஆயுத வழியிலும் அந்த போராட்டம் இடம்பெற்றிருந்தது. இதன்போது அந்த போராட்டம் சார்ந்த பிரச்சனைகளை, தமிழ் மக்கள் மீதான மனித உரிமை மீறல், தமிழ் மக்கள் மீதான அழுத்தங்கள், தமிழ் மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை அந்த தளத்திலிருந்து வெளிக்கொண்டு வந்த ஊடகவியலாளர்கள் சுமார் 35 பேர் வரை இதுவரை கொலை செய்யப்பட்டிருந்தார்கள்.
ஊடகவியலாளர்கள் பல்வேறு அச்சுறுத்தலுக்கு மத்தியிலே பணியாற்றி வருகின்றார்கள். பல ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். பல ஊடகங்கள் கடத்தப்பட்டு தாக்கப்பட்டார்கள். இவ்வாறான சம்பவங்கள் காரணமாக பெரும்பாலான ஊடகவியலாளர்கள் நாட்டை விட்டு சென்ற நிலையும் காணப்படுகின்றது. சிவராம், நடேசன் போன்ற ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். நடேசன் அவர்கள் மட்டக்களப்பு எல்லை வீதியில் வைத்து பணிக்கு சென்ற பொழுது சுட்டுக் கொல்லப்பட்டார். சிவராம் அவர்கள் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இவர்களின் படுகொலை தொடர்பிலே கடந்த காலத்தில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக நாங்கள் கோரிக்கையை முன்வைத்து வருகின்றோம். ஆனால் இதுவரையில் எந்தவித விசாரணைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. கடந்த காலத்திலே ஆட்சி அமைக்கும் ஒவ்வொரு ஜனாதிபதியிடமும் நாங்கள் இது தொடர்பான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றோம். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். ஆனால் இதுவரையில் எந்த விசாரணைகளும் முன்னெடுக்கப்படவில்லை.
35 தமிழ் ஊடகவியலாளர்களும் 5 சிங்கள ஊடகவியலாளர்களும் 3 முஸ்லிம் ஊடகவியலாளர்களும் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இருந்த போதிலும் 2 சிங்கள ஊடகவியலாளர்களின் படுகொலை சம்பந்தமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் இதுவரையும் எந்தவிதமான முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அத்துடன் குற்றவாளிகளும் கைது செய்யப்படவில்லை. சர்வதேச நாடுகளும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகளும் இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தங்களை கொடுத்து எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஜனாதிபதிக்கும் ஆட்சியாளர்களுக்கும் தொடர்ந்து அழுத்தங்களை கொடுத்து ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று ஊடகவியலாளர் என்ற சார்பிலே நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சிரேஷ்ட ஊடகவியலாளர் சிவராமின் படுகொலை தொடர்பிலே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்களும் கடந்த காலத்தில் ஆட்சியாளர்களினால் விடுதலை செய்யப்பட்ட சம்பவங்கள் தான் இருக்கின்றதை தவிர படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கான நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை.
வடகிழக்கிலே ஊடகவியலாளர் மீதான அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. மாறி மாறி வருகின்ற அரசுகள் இந்த ஊடகவியலாளர்கள் மீதான படுகொலை குறித்த விசாரணைகளை நடாத்துவதாக கூறுகின்றவர்கள் ஆட்சி பீடம் ஏறியதன் பின்னர் அவர்கள் அந்த விசாரணைகள் குறித்தோ அல்லது அது குறித்த எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. நல்லாட்சி அரசாங்கத்தில் மாத்திரம் இந்த ஊடகவியலாளர்கள் தொடர்பான படுகொலை தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்திருந்தார்கள். லசந்த விக்ரமதுங்க, எக்னலிகொட போன்றவர்களின் விசாரணைகள் மாத்திரமே முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் வடகிழக்கில் படுகொலை செய்யப்பட்ட 35 தமிழ் ஊடகவியலாளர்கள் தொடர்பான எந்த விசாரணையும் எந்த அரசும் இதுவரை காலமும் மேற்கொள்ளவில்லை.
இவ்வாறான நிலையிலேயே நாங்கள் ஒரு தேர்தலை, ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொண்டிருக்கின்றோம். இவ்வாறான நிலையில் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் ஜனாதிபதி வடகிழக்கில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் ஊடகவியலாளர்களின் படுகொலை தொடர்பிலே நீதியான விசாரணை ஒன்றினை முன்னெடுத்து தண்டனையை பெற்றுக் கொடுப்பதன் மூலமே எதிர்காலத்தில் இங்கு தமிழ் ஊடகவியலாளர்கள் அச்சமின்றிய சூழ்நிலையில் பணியாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.